தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த ஸ்னோலினின் மொத்த குடும்பமும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழக வெற்றிக் கழகம் என கட்சியை விஜய் அவர்கள் அறிவித்த நாளிலிருந்தே தமிழ்நாட்டு அரசியலில் பேசுபொருளாக இந்த கட்சியின் பெயரையும் குறிப்பிட்டு வராங்க. பெரிய அளவிற்கு எந்த ஒரு விடயத்தையும் இவர்கள் செய்யலை. அவ்வளவு ஏன், முதல் மாநாடு கூட இன்னும் நடந்து முடியலை. அடுத்த மாதம் 27ஆம் தேதி தான் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போதே தமிழ்நாட்டு அரசியலில் அதிகம் பேசக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் வந்திருப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. எந்த பிரச்சனை என்றாலும் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவுக்கு ஊடகங்களை சேர்க்காமல் தனியாக போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வருவது, அந்த துக்கத்தில் பங்கெடுப்பதுங்கிற வேலையை தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் செய்து கொண்டு வந்திருந்தார். அதில் தான் வந்து இந்த ஸ்னோலின் அவர்கள் குடும்பத்தையும் நேரில் சென்று அவர் சந்தித்திருந்தது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்வு தான். ஆனால் தற்போது அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடி துப்பாக்கி சூட்டால் கொல்லப்பட்ட இந்த பிள்ளைக்கு திமுக ஆட்சியில் நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட இது குறித்து நேரடியாகவே திமுக ஆட்சியாளர்களும் கேட்டு அவர்களது மொத்த குடும்பத்தின் வாக்கு மட்டுமல்லாமல் அந்த துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களுடைய அத்தனை குடும்பத்தினருக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீதி வாங்கி தருவோம்னு சொன்னாங்க. அதற்கான ஒரு ஆணையம் குழுவை மட்டும்தான் நியமித்தாங்க. அந்த அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அந்த குழுவின் மூலம் யார் அந்த துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு பதவி உயர்வு தான் கிடைத்ததே தவிர அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கலங்கிறது தான் மிகவும் மோசமான ஒரு விடயம். இது திமுக ஆட்சி காலத்தில் நடக்கிறது. இதனால் இரண்டு கட்சிகளும் நம்ம ஏமாற்றுகிறது அப்படிங்கிறத உணர்ந்த அவர்கள் தமிழக வெற்றி கழகம் நமக்கான ஒரு புதிய விடிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்பி அவர்களுடைய மொத்த குடும்பமும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.